தாய் தமிழ் உறவுகள் அனைவருக்கும் வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ் எல்லாரும் எப்படி இருக்கீங்க? எல்லாருமே ரொம்ப நலமா இருப்பீங்க அப்படின்னு நான் நம்புறேன். இன்னைக்கு நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போறோம்னா, ஒரு சப்ஸ்கிரைபரோட விருப்பம் தான். அவங்க என்ன கேட்டிருக்காங்கன்னா, ஆக்சுவலாக வந்து அவங்க வந்து அவங்களோட ப்ளவுஸை வந்து அவங்களே வந்து வெட்டி தைக்கிறாங்க. அண்ட் ஆல்சோ வந்து பக்கத்தில் யாரும் வந்து ப்ளவுஸ் கொடுத்தாலும் வெட்டி தைச்சிட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. என்ன ஒரு பிரச்சனைனா, அவங்க வாங்கி தைக்கக்கூடிய ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா, ப்ளவுஸில் வந்து ப்ளவுஸோட பேக் தட்டு வந்து ரொம்ப அதிகமாகவும், ப்ளவுஸோட முன்பகுதி, அதாவது நார்மலாக ப்ளவுஸ் வந்து ஒரு அளவு ப்ளவுஸ் நாங்கள் வந்து அளவு எடுக்கும்போது வச்சு பார்த்தோம்னா, அளவு ப்ளவுஸில் வந்து முன்பகுதி பின்பகுதிக்கும் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் தான் வந்து கேப் இருக்கணும். அட்லீஸ்ட் ஒரு 1.5 ஒரு 2 இன்ச்சுக்கு உள்ளே தான் வந்து இந்த கேப் இருக்கணும். பட் இந்த ஒரு வீடியோவை பாருங்கள், இந்த ப்ளவுஸ் தான் வந்து அவங்க வந்து வாங்கி வெட்டி தைச்சிட்டு இருக்காங்க. ஸோ இதில் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பேக் தட்டை விட ஃப்ரண்ட் தட்டோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா ரொம்பவே கம்மியாக, அதாவது ரொம்ப சின்னதாகவும் பேக் தட்டு பெருசாகவும் ரொம்ப ஃப்ரண்ட் தட்டு ரொம்பவே சின்னதாகவும் இருக்குது. ஸோ இப்படி இருக்கக்கூடிய வந்து ப்ளவுஸில் வந்து நான் வந்து ப்ளவுஸ் வெட்டி தைச்சா அந்த ப்ளவுஸை வந்து சரியாகவே அமைய மாட்டேங்குது. இந்த ப்ளவுஸில் வந்து பின்பகுதி வந்து லூஸாகவும் முன்பகுதி ரொம்பவே டைட்டாகவும் இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ இதுக்கு என்ன பண்ணணும், இதுக்கு ஒரு சொல்யூஷன் சொல்லுங்கண்ணா அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஸோ அதற்குண்டான விடையை தான் இன்றைக்கி நம்ம வீடியோவில் வந்து பார்க்க போகிறோம். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கீங்க நீங்கள் யாராக இருந்தாலும், எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும், உங்களுக்கும் ஏதாவது ப்ளவுஸ் கட்டிங் ஸ்டிச்சிங்கை பற்றி உங்களுக்கு சந்தேகம் இருந்தால் கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அல்லது 82 48 11 51 06 அப்படிங்கிற என்னோட அலைபேசி எண்ணிற்கு உங்களுடைய கேள்விகள் சந்தேகங்கள் எதுவாக இருந்தாலும் வாய்ஸ் மற்றும் குறுஞ்செய்தி அனுப்புங்க. உங்களுக்காக நான் விடையை கண்டிப்பாக தரேன். தயவு செஞ்சு ஃபோன் பண்ணாதீங்க, ஃபோனில் அட்டன் பண்ண முடியாது. நீங்கள் பார்த்துட்டு இருக்கிறது MyTrendOfStich, நான் உங்கள் நண்பன் MSR. வாங்க இன்னைக்கு வீடியோக்குள்ளே போகலாம். வணக்கம் சகோதரி. இப்போது நீங்கள் சொன்ன உங்கள் ப்ளவுஸில் உள்ள அதே ப்ராப்ளம் தான் இந்த ப்ளவுஸ்லையும் இருக்கும் பாருங்கள். இதுலேயும் பேக் தட்டை விட, அதாவது ப்ளவுஸோட பின்பகுதி விட முன்பகுதி பாருங்கள் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு சொல்லி பாருங்கள். ஸோ அதாவது பேக் அளவை விட ஃப்ரண்டோட அளவு ரொம்பவே சின்னதாக இருக்குது. ஸோ இவங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா ப்ளவுஸ் வந்து சரியாக அமையலை. இந்த ப்ராப்ளம் தான். ஸோ இதை வந்து நான் சரி பண்ணி அவங்களுக்கு வந்து கட் பண்ணி அவங்களுக்கு வந்து சரி பண்ணி நான் கொடுத்துட்டேன். ஸோ அவங்களுக்கு சரி பண்ணுறதுக்கு நான் என்ன பண்ணேன், எப்படி அளவெடுத்தேன் அப்படிங்கிறத தான் இந்த வீடியோவில் உங்களுக்கு வந்து நான் செய்முறைப்படுத்தி காட்ட போகிறேன். இதில் செய்யக்கூடிய விஷயத்த நீங்கள் பாருங்கள். நீங்கள் அதே மாதிரி ஃபாலோ பண்ணிங்கன்னா உங்களுக்கும் வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ப்ளவுஸில் வரக்கூடிய பின்பகுதி, இந்த முன்பகுதியில் வரக்கூடிய இந்த ப்ளவுஸ் கரெக்ஷன் உங்களுக்கு வந்து வராது. ஸோ இந்த வீடியோவை முழுமையாக பாருங்கள், ஓகேங்களா? இப்போது வழக்கமாக நீங்கள் அளவு எடுக்கிறதுக்கு எடுக்கக்கூடிய முறை வந்து பார்த்திங்கன்னா, முதல்ல பின்பகுதி ப்ளவுஸோட பேக் தட்டில் நீங்கள் அளவு எடுத்துக்கணும். அளவெடுக்க முன்னாடி இங்கே பாருங்கள், ஷோல்டர் பகுதியை நல்லா இழுத்து விட்டுக்கோங்க.
ஏன்னா இந்த மாதிரி இருக்கக்கூடிய சமயத்தில் மார்பு சுற்றளவு அதிகமானாலும் ப்ளவுஸ் வந்து அமையாது. ஸோ அதனால் வந்து ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் நம்ம வந்து பார்க்கக்கூடியது மார்பு சுற்றளவு கரெக்டாக இருக்கணும். ஸோ நான் இந்த அளவில் சொல்லக்கூடியதை நீங்கள் உங்கள் அளவில் வந்து நீங்கள் செஞ்சுக்கோங்க. ஓகேங்களா? இப்போது ப்ளவுஸோட பேக் தட்டோட அளவு பாருங்கள், கரெக்டாக 17 இன்ச்சு வருது. ஓகேங்களா? ஸோ 17 இன்ச்சுங்கிறத நீங்கள் வந்து நோட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே, ஸோ இப்போ இதே போல் ப்ளவுஸோட முன்பகுதி இதில் 17 இன்ச்சு வருதா அப்படின்னு சொல்லி பார்க்கணும். பட் இருக்காது. இருந்தாலும் இதில் வரக்கூடிய அளவு என்ன அப்படிங்கிறத நம்ம வந்து அளந்து எடுத்துக்கணும். ஏற்கனவே நம்ம கொக்கி பீஸுக்கு உள்ள பிடிமானத்துக்கு 1/4 இன்ச்சு பிடிப்போம் இல்லையா? ஸோ அந்த அளவு சேர்த்து இப்படி வச்சுக்கோங்க. ஸோ 17ல் பாதி 8.5 இன்ச்சு வரணும். பட் 8.5 இன்ச்சு வரல. இங்கே வந்து பாருங்கள், சேர்த்து பார்க்கும்போது ரொம்ப இழுத்தா தான் 8.25 இன்ச்சே வருது. ஸோ அப்படிங்கும்போது வந்து பார்த்தீங்கன்னா இது முன் அளவு 8 இன்ச்சு தான் இருக்குது. ஸோ 16 இன்ச்சு தான் இருக்குது. நல்லா இழுத்து பாருங்கள், நல்லா இழுக்கிறேன், இழுத்தாதான் அந்த 8.5 இன்ச்சு பொசிஷனுக்கு வருது. பட் இந்த மாதிரி வந்து அளவு நம்ம எடுக்கக்கூடாது. இதில் உள்ள அளவு வந்து 16 இன்ச்சு தான் வருது. ஸோ அதனால் 16 இன்ச்சு வந்து நீங்கள் அளவு நோட் பண்ணிக்கோங்க. ஓகேங்களா? ஸோ 16 ப்ளவுஸோட இந்த பகுதியிலையும் இருக்கக்கூடிய அளவு வந்து ஓரளவு கொஞ்சம் நல்லா இந்த மாதிரி புஷ் பண்ணி இழுத்து விட்டுட்டு அதுக்கப்புறமா வந்து நம்ம அளவு எடுக்கணும். இதில் வந்து பாருங்கள், இதுலேயும் 8 இன்ச்சு தான் வருது. ஓரளவுக்கு இழுத்து தான் எடுக்கிறேன், இழுத்தாலும் வந்து 8 இன்ச்சு தான் வருது. ஸோ முன்பகுதியோட அளவு வந்து பார்த்தீங்கன்னா 8 8 16. ஓகேங்களா? இதுவே பின்பகுதியோட அளவு வந்து 17. ஸோ இதை வந்து என்ன பண்ணுறீங்க, நீங்கள் வந்து மொத்த அளவாக நீங்கள் வந்து எடுத்துக்கோங்க. ஓகேங்களா? இப்போ மொத்த அளவுனா 17 + 16, இதில் வந்து 7 6 13க்கு 3, மிச்சம் வந்து பார்த்தீங்கன்னா 1 2 3. ஓகேங்களா? ஸோ இந்த ப்ளவுஸோட மொத்த மார்பு சுற்றளவு 33. ஓகேங்களா? இப்போ இதில் வந்து நான் மார்ஜின் பண்ணி காட்டுறேன்னு பாருங்கள். ஸோ 33 இன்ச்சு அப்படிங்கும்போது உங்களுக்கு கீழே பிடிமானத்துக்கு நீங்கள் எந்த அளவும் மாற்ற வேணாம். ஓகேங்களா? ஸோ வழக்கமாக நம்ம 3/4 இன்ச்சு உள்ள பிடிமானத்துக்கு வைப்போம், அதே அளவு வச்சுருக்கேன். ப்ளவுஸோட உயரத்தை நீங்கள் வந்து அதுலேயும் எந்த மாற்றமும் செய்ய வேணாம். ப்ளவுஸோட ஷோல்டர் அளவுலேருந்து பாருங்கள், இப்படி பிடிச்சிக்கோங்க. இதுலேருந்து வரக்கூடிய அளவு தான் ப்ளவுஸோட அளவு. இதை நேராக வச்சுக்கோங்க. பிடிமானத்தில் கரெக்டாக வச்சு இங்கே ஒரிஜினல் அளவு பிடிமானத்துக்கு உண்டான அளவு. ஓகேங்களா? ஸோ இதில் வந்து நீங்கள் எந்த அளவு வைக்கணும் நீங்கன்னா, இப்போ 33 இன்ச்சு சொன்னேன் இல்லையா? ஸோ 33 4ஆக டிவைட் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகேங்களா? 33னா வந்து இதில் வந்து ரெடியாக 33 இன்ச்சு இருக்குது. ஸோ ரெடியாக 33 இன்ச்சு வச்சுக்கணும். ப்ளஸ் வந்து உள்ள பிடிமானத்துக்கு வச்சுக்கணும். ஓகே, இப்போ வந்து பார்த்தீங்கன்னா இங்கே 33 இன்ச்சு வருதுங்களா? அதில் பாதி 16.5. ஓகேங்களா? 16.5ல் பாதி 8.25. ஓகேங்களா? பாருங்கள், 8.25 வைக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி 8.25 வச்சுக்கோங்க. உள்ள பிடிமானத்துக்கு 1.5 இன்ச்சு வச்சுக்கோங்க. ஓகேங்களா? இந்த அளவு அப்படியே ஃபாலோ பண்ணிக்கோங்க. ஸோ இதே 8.25 இன்ச் நம்ம இங்கேயும் வச்சுக்கலாம். பாருங்க, 8.25 இன்ச், உள்ள பிடிமானத்துக்கு 1.5 இன்ச். இந்த ப்ளவுஸோட உயரம் பிடிமானத்தோடு சேர்த்து 14 இன்ச்சு வருது. அதே 14 இன்ச்சு நம்ம இங்கே வச்சுக்கலாம். ஓகேங்களா? இதை நீர் கோட்டில் மாறு பண்ணிக்கோங்க. ஸோ இந்த மார்ஜின் வந்து உங்களுக்கு ப்ளவுஸோட முன் மார்பு சுற்றளவும் பின் மார்பு சுற்றளவும் ஒரே அளவில் வந்து நம்ம வந்து மொத்த அளவு எடுத்து ஒரே அளவாக்கியிருக்கோம். ஸோ ப்ளவுஸ்ன்னு வெட்டும்போது இதுதான் வந்து நம்ம பேசிக்காக பண்ணக்கூடணும். ஸோ சில நேரங்களில் வந்து கொஞ்சம் தச்சு பழகுறவங்க சில நேரங்களில் மிஸ்டேக்கான இந்த மாதிரி அளவெடுத்து ப்ளவுஸ் தைச்சிக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்குது. ஸோ அதை வந்து நம்ம வந்து திருத்திக்கணும். ஓகேங்களா? ப்ளவுஸில் வந்து தவறு இருக்குது, அதில் வந்து செட் ஆகலை, பேக் தட்டை விட ஃப்ரண்ட் தட்டு ரொம்ப கம்மியாக இருக்குது அப்படிங்கும்போது நம்ம அதுக்கேற்ற மாதிரி வந்து மாற்றிக்கணும். ஸோ நான் இந்த செய்யக்கூடிய முறை தான் அந்த மாற்றிக்கூடிய முறை. ப்ளவுஸோட அளவில் நம்ம எந்த மாற்றமும் செய்யலை, பட் அதை கரெக்டாக எப்படி செய்யணும், எப்படி வெட்டணுங்கிறத மட்டும்தான் நம்ம இப்போ பண்ணிகிட்ருக்கோம். அதை தவிர்த்து நீங்கள் ஷோல்டர் அளவு எதுவுமே மாற்றம் செய்யாதீங்க. பாருங்கள், ஷோல்டர் அளவு வைக்கும்போது இந்த இடத்துல கரெக்டாக 4 பீஸ் மடிஞ்சு கரெக்டாக வருதான்னு பார்த்துக்கணும். இந்த அளவு நேராக இருக்கான்னு சொல்லி பார்த்துக்கணும். ஓகேங்களா? ஸோ இதுலேருந்து வரக்கூடிய அளவு நான் வரையக்கூடிய இந்த ப்ளவுஸில் வந்து கழுத்தோட உயரம் அதிகமாக இருக்குது. பட் இருந்தாலும் பரவாயில்ல, உங்களுடைய ப்ளவுஸில் நீங்கள் என்ன செய்யணுமோ அதை நீங்கள் செஞ்சுக்கோங்க. பட் செய்யக்கூடிய முறை இதுதான். ஓகேங்களா? இப்போது நல்லா பாருங்கள், இதில் நான் ஷோல்டரோட அளவு மாற்றலை. ஷோல்டர் ஒரிஜினல் பிடிக்கக்கூடிய அளவு, கழுத்து ஒரிஜினல், கழுத்து வந்து வெட்டக்கூடிய அளவு. ஓகேங்களா? ஸோ இதுக்கு அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கழுத்தோட உயரம் பாருங்கள், ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு. ஸோ இதை தவிர்த்து வேறு எந்த அளவுமே நான் வந்து மாற்றம் செய்யலை. அதே போல் சைடில் பிடிமானத்துக்கும் பாருங்கள், ப்ளவுஸோட கீழ்ப்பகுதியிலேருந்து இங்கே ஆம்கோல் ஒரிஜினல் வெட்டக்கூடிய அளவு. ஓகேங்களா? அவ்வளோதான். இப்போ இதை வந்து நியர் கோட் பண்ணிக்கலாம். இது வந்து அளவு ப்ளவுஸில் இருக்குது அப்படிங்கிறனால அளவு ப்ளவுஸில் என்ன இருக்கோ அப்படியே வந்து நான் உங்களுக்கு டிராயிங் பண்ணி காட்டுறேன். அவ்வளோதான். ஸோ அதை தவிர்த்து வேறு எதுவுமே நான் பண்ணல.
ஓகேங்களா? இந்த ப்ளவுஸுக்கு டாட்டோட அளவு இந்த மாதிரி வச்சுக்கலாம். ஸோ இவ்வளோதான். நீங்கள் வந்து இந்த மாதிரி ப்ளவுஸ், அதாவது ப்ளவுஸில் வந்து பேக் தட்டை விட ஃப்ரண்ட் தட்டு இந்த மாதிரி கம்மியாக வரும்போது நம்ம என்ன செய்யணுமோ அதுக்குண்டான வழிமுறைகளை நான் வந்து சொல்லிட்டேன். இந்த போல் வந்து நீங்கள் வந்து பேக் தட்டு வெட்டிட்டு வழக்கம் போல் நீங்கள் வந்து இந்த ஆசை வச்சு நீங்கள் வந்து ஃப்ரண்ட் தட்டு அண்டு ஸ்லீவ்ஸ் எல்லாமே வந்து நீங்கள் வந்து வெட்டிக்கலாம். ஸோ இந்த வீடியோவில் சொன்ன விஷயத்த நீங்கள் வந்து ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஃபாலோ பண்ணி பார்த்துட்டு கீழே மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். அப்படி இல்லாட்டி எனக்கு வந்து வாட்ஸ்அப்பில் கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேங்களா? ஸோ உங்களுக்கு என்னுடைய வாழ்த்துக்கள்.
டியர் ஃப்ரெண்ட்ஸ், நீங்கள் பார்த்த இந்த வீடியோ உண்மையிலே உங்களுக்கு ரொம்பவே பிடிச்சிருக்கும். அதாவது பல நாட்கள் உங்கள் மேலே உங்களுக்கு வந்து இந்த ப்ளவுஸு கரெக்ஷனில் இருக்கக்கூடிய சந்தேகங்கள் எல்லாமே தீர்ந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ ஏன்னா இதை பற்றின கரெக்ஷன் நிறைய பேர் வந்து தொடர்ந்து வீடியோ போடுங்கன்னு சொல்லி நிறைய பேர் வந்து வாட்ஸ்அப்பில் கேட்டே இருந்தீங்க. ஸோ அந்த மாதிரி கேட்டவங்களுக்கு இந்த வீடியோ வந்து உண்மையில வந்து ஒரு ரொம்பவே ஒரு முக்கியமான விஷயமாகவும் ரொம்பவே புரியக்கூடிய விஷயமாகவும் இருந்திருக்கும் அப்படின்னு நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ பார்த்துருக்கு நீங்கள் யாராக இருந்தாலும் எந்த ஊரில் எந்த நாட்டில் இருந்தாலும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி மறக்காம இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்து இந்த வீடியோவை உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. இப்போ வரைக்குமே நம்ம சேனலில் ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணாட்டி ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணுங்க. அதாவது ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணீங்கன்னா அதுக்குள்ள நிறைய ஸ்பெசிஃபிகேஷன் உங்களுக்காக இருக்கு. ஸோ மறக்காம நம்ம சேனலோட ஜாயின் பட்டனில் ஜாயின் பண்ணி எனக்கு, அதாவது நம்ம சேனலுக்கு நீங்கள் சப்போர்ட் பண்ணுங்க. இதே போல வேற ஒரு வீடியோவில் மீட் பண்றேன். நன்றி, வணக்கம்.